சிம்ம ராசியினருக்கு குரு வக்கர பலன்களை பார்க்க போகிறோம். தற்சமயம் சிம்ம ராசியினருக்கு குரு 10ல் வக்கரம் அடைகிறார். லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியன் கேது இருக்கிறார்கள். தைரியஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் இருக்கிறார். ஏழாம் இடமாகிய கலஸ்தர ஸ்தானத்தில் புதன், ஏழாம் இடத்தில் சனி வக்கரமாக இருக்கிறார். அஷ்டமத்தில் ராகு. ஆகவே சிம்ம ராசியினருக்கு தற்சமயம் குரு வக்கரம் அடையும் போது தொழிலில் நேர்மறை எதிர்மறை முதலீடுகள் அதிகமாகும். எனவே அது சார்ந்த அலைச்சல் பரபரப்பு அதிகரிக்கும். அளவுக்கு மீறிய அலைச்சல்கள் உண்டாகும். வியாபாரத்தில் நிறைய கிளைகள் திறக்கும் வாய்ப்பு உள்ளது. இதுவரை 10லே குரு, பதவி பறிபோகும், பணம் பறிபோகும் என்போம். குரு வக்கரகாலம் 4 மாதங்களுக்கு ஓரளவு பணம் சம்பாதிப்பீர்கள். இதனை நன்கு பயன்படுத்தி சேமிக்க தொடங்க வேண்டும். வீடு விஷயம் நல்ல யோகம் தரும். இதுவரை வீடு வாங்க முடியவில்லையே, இடம் வாங்க முடியவில்லையே என்று ஆதங்கப்பட்டவர்களுக்கு நல்ல வீடு அமையும். மனை விஷயம் நல்ல லாபம் கொண்டு வரும். இடம் சம்பந்தமாக மெயினான இடங்களிலே இடம் அமையும். அரசியல்வாதிகளுக்கு பதவி கிடைக்கும், நல்ல பதவி கிடைக்கும். அவர்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். உயர்கல்வி யோகம் உண்டு. வெளிநாடு சென்று மேல் படிப்பு படிக்க விரும்புபவர்கள் தாராளமாக வெளிநாடு சென்று படிக்கலாம். படிக்கும் மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் பரிசு பாராட்டுகளை பெறலாம். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். தம்பதிகளுக்கு வாரிசு யோகம் பெறுவர். இந்த ராசிக்காரர்களின் பெற்றோர் புது வியாபாரம் தொடங்குவர். சுப செலவு இருக்கிறது என்பதால் பெரிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். முதலீடுகளில் அகலக்கால் வைக்கப்படாது. எதையுமே ஆற்றில் கொட்டினாலும் அளந்துதான் கொட்ட வேண்டும் என்பதை போல அளந்து வரைமுறை படுத்தி பணம் செலவழியுங்கள். ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எந்த விதமான முதலீடுகளையும் செய்வது நல்லது. பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் சுப செலவாக மாற்றிக்கொள்ளலாம். மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படலாம். கணவன் மனைவி இடையே கசப்பான உறவு, ஒன்றும் இல்லாத விஷயத்திற்கு கூட சிறு சிறு உரசல்கள், சண்டை சச்சரவுகள் வந்து செல்லும். அதனால் கொஞ்ச காலம் கவனமாக இருங்கள். ஏனென்றால் ஏழாம் இடமாகிய கலஸ்தர ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரமாக இருக்கிறார்.
கணவருக்கோ அல்லது மனைவிக்கோ அவ்வப்போது உடல்நலக்குறைவு உண்டாகலாம். குருவின் வக்கர காலத்தில் யோகம், அதிர்ஷ்டம் இவை ஓரளவு வரும். எனவே சிம்ம ராசினர் அமைதி பேண வேண்டியிருக்கும். நீங்கள் ரொம்ப திருஷ்டிப்பட்டு விட்டது என அழுத்து கொள்ள வேண்டாம். செயல்களில் தேக்க நிலையை உணர்வீர்கள். பின் குரு வக்கரம் நீங்கியவுடன் பழையபடி செலவு செய்ய ஆரம்பிப்பீர்கள். அதிக செலவுகள் வேண்டாம். பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்யுங்கள். குரு உங்கள் பிறந்த ஜாதகத்தில் ரிஷபத்தில் இருந்து இப்போது கோச்சார குரு அதனை கிராஸ் பண்ணும்போது மிக நல்ல தொழில், வேலை, நிலபுலன், வாகனம் என அனைத்தும் நிறைவாக கிடைக்கும். வாழ்வு அப்படியே மாறிவிடும். கோபத்தில் வாக்கில் கடுமை ஏற்பட்டு சண்டை சச்சரவுகளால் குடும்ப ஒற்றுமை குறைந்து சிலருக்கு வீட்டில் மன அமைதி பாதிக்கப்படலாம். ஆகவே பேச்சில் நிதானம் தேவை. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஆகவே பேச்சில் கவனம் தேவை. ஆகவே சிம்ம ராசினருக்கு குரு வக்ரத்தின் போது 4 மாதங்கள் ஓரளவு நன்மைகளே நடைபெறும். இதனை பயன்படுத்தி கொண்டு பழைய கடன்களை அடைக்க முயற்சி செய்ய வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குரு கவசம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.